வடநாட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பா உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டசபை தேர்தலின் போதும் காங்கிரஸுக்கு விழ வேண்டிய முஸ்லீம் ஓட்டும் தலித் மக்கள் ஓட்டையும் என்ன பண்றாங்கன்னா வெளியில இருக்கிற தலித் இயக்கங்கள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு போற மாதிரி பண்றான் பாஜக காரன். ஒண்ணு அவங்க கூட்டணியா இருக்கிற கட்சி ஒண்ணு, இன்னொன்னு கூட்டணியே வைக்காம மாயாவதி போன்றவர்கள் நாங்க தான் உண்மையான கட்சி கிடையாதுன்னு கடைசி நேரத்தில் சொல்வதன் மூலமாக பாஜக எதிர்ப்பாக வெற்றி பெறுகிற கட்சிக்கு போக வேண்டிய தலித் ஓட்டு என்ன பண்ணுதுன்னா அப்படியே வந்து தனியா நிற்கிற இன்னொரு தலித் சுயேட்சைக்கோ அல்ல தலித் கட்சிக்கோ தனியா போகுது. இந்த பக்கம் இஸ்லாமிய சுயேட்சைக்கோ இஸ்லாமிய கட்சிக்கோ தனியா போகும்போது, ஏன்னா காங்கிரஸ் நல்லா தெரிஞ்சுக்க, ராகுல் காந்தியும் பிரியங்காவும் இந்திய அளவில் சமீப காலமாக ஐந்து ஆண்டுகள்ல மிக தீவிரமாக தலித் அரசியல்ல அவங்க தான் மையமா செயல்பட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன் அடித்து கொல்லப்பட்டதற்கு அரசாங்கமே செஞ்சதுங்க. அங்க தாக்கூர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் படுகொலை பண்ணிட்டாரு தலித் மக்களை. அரசு போலீஸ் பாதுகாப்பா போலீஸ் தடையெல்லாம் மீறி பிரியங்கா போய் அந்த இடத்த பார்த்தாங்க, பிரச்சனையாச்சு. ஆனா உத்தரப்பிரதேசம் அது எப்படி தெரியுமா எதிர்கொண்டது? அங்க பெரும்பான்மை இடைநிலை சாதி தலித் மக்களுக்கு எதிராக தன்னை அறிவிச்சுக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக அறிவிப்பதன் மூலமாக இந்து ஓட்டு எனக்கு வேணும்னு எப்படி சொல்லுதோ அது மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பாஜக தலித் மக்களுக்கு எதிராக இருப்பதன் மூலமாக மிக பெரும்பான்மையான தல் பிற்படுத்தப்பட்ட ஓட்டு எனக்கு தான் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இயங்குது. என்ன பண்ணுது? தாக்கூர் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, படுகொலை செய்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து காங்கிரஸை வெறும் தலித் மக்களுக்கு அடையாளப்படுத்திட்டு தலித் அல்லாத ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஜாதிக்கு எதிராக சித்தரிச்சுது அந்த தேர்தலில். பீகார் தேர்தலுக்கு முன்னால் நடக்குது அது. சரி, சித்தரிச்சுல. ஆனா தலித் மக்கள் ஓட்டு யாருக்கு வரணும்? பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸுக்கு தானே வரணும். வரல. அங்க யாருன்னா பாஸ்வான் கூட்டணிக்கு போகுது, வெளியே இருக்கிற மாயாவதிக்கு போகுது, காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. இந்த இந்த திட்டத்தை தான் தமிழ்நாட்டில் இவர்கள் பார்க்கிறார்கள். இது இங்கே எடுபடாது. அதற்காகத்தான் இவங்க திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் திரும்ப திருப்ப சீன்றது. திமுகவை எதிர்நிலையில் பார்ப்பதும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு நிலையை பார்ப்பதும் ரெண்டே ஒரே ப்ராஜெக்ட் தான். இந்த திட்டம் அவங்ககிட்ட பாஜகவோட ஒரே ப்ராஜெக்ட் இது. அதனால தான் அதிமுகவும் மற்றவர்களும் தாவேக்காரர்கள்லாம் இந்த பக்கத்தில் திமுகவுக்கு எதிராக முஸ்லீமுக்கு நாங்கள் தான் உண்மையான சொல்லி திமுக திட்டி பேசுவதும், திமுக கூட்டல் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை தோழமையா பார்ப்பது என்னன்னா அது இன்னும் பேராபத்தானது. விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை தனது ஓட்டாக மாற்றிக்கொள்வது. பாரு அண்ணன் இப்படி வரமாட்டாரு, திமுக அப்படி வச்சிருக்கிறாருன்னு சொன்னா என்னமோ அவர் வந்து திமுக விலை போட்டா மாதிரி சித்தரிப்பதும் தலித் மக்களை சித்தரிப்பது என்பது தலித் விரோதிகள் செய்கிறார்கள். இது இந்த ஓட்டை மாத்தத்துக்கு தான் செய்யறாங்க. அது இங்க பலிக்காது. அது திருமாவளவன் அவர்களும் புரிஞ்சிருக்கிறாங்க, வெறும் ஸ்டாலின் அவர்களும் புரிஞ்சிருக்கிறாங்கிறதுனால இந்த பாய்ச்சாங்க எடுபடாது. அதுதான் அதுக்கு தான் தவெக உருவாக்கப்பட்டிருக்கு.